தென்காசியில் பொதிகை புத்தக திருவிழா குறித்து விழிப்புணர்வு ஸ்கேட்டிங் பிரச்சாரம் ஆட்சியர் கமல் கிஷோர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தென்காசி மாவட்ட நிர்வாகம் சார்பில் தென்காசி ECE பள்ளி மைதானத்தில் பொதிகை மூன்றாவது புத்தக கண்காட்சி 15ஆம் தேதி முதல் வரும் 24ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. புத்தக கண்காட்சி குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக குற்றாலம் சையது மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 6ஆம் வகுப்பு பயிலும் சாதனை சுடர் விருது பெற்ற ஷாஜிதா ஷைனப், வாசுதேவநல்லூர் எஸ் தங்கப்பழம் யோகா இயற்கை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவன முதலாம் ஆண்டு மாணவி சிங்கப்பெண் விருது பெற்ற மிஸ்பா நூருல் ஹபீபா ஆகியோர் ரோலர் ஸ்கேட்டிங் மூலம் கைகளில் தேசிய கொடி மற்றும் புத்தகத்துடன் பிரச்சார பயணத்தை மேற்கொண்டனர். இந்த பிரச்சார பயணத்தை தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த விழிப்புணர்வு பிரச்சார பயணம் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் துவங்கி பழைய பேருந்து நிலையம், மேலகரம் குடியிருப்பு, குற்றாலம், பிரானூர் பார்டர் வழியாக செங்கோட்டை காவல் நிலையம் வரை பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் விநியோகம் செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் போக்குவரத்து ஆய்வாளர், செங்கோட்டை காவல் ஆய்வாளர், சையது பள்ளி முதல்வர் மற்றும் ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எனக்கு அந்த வீடியோ மட்டும் போட்டு விடு.